வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் இன்றைக்கு ஒரு புது சாப்பாடு, ஒரு ஒரு நூடுல்ஸில் சாப்பாடு செய்ய போகிறேன். அன்றைக்கு ஸ்பகெட்டி செய்த நான் நூடுல்ஸ்ன்னு சொல்ல ஒருத்தர் போட்டிருந்தா நீங்கள் ஸ்பகெட்டி தான் செய்கிறீங்களேன்ட்டு.
Aus.
எல்லா நூடுல்ஸும் நான் பேர் அழைச்சோன்னா எல்லாருக்கும் தெரியாது, அதால் தான் புதுப்பட நூடுல்ஸ்ன்னு சொல்கிறேன் நான்.
Aus.
ஸோ அப்போ இதே நான் நூடுல்ஸ்ன்னு சொல்கிறேன், நீங்கள் பேர் விட நீங்களே வாசிச்சு பாருங்க. ஓகே, ஸோ இன்றைக்கு கத்தரிக்காயும் சேர்த்து ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன் நூடுல்ஸில். பாருங்க. ஓகே, கத்தரிக்காய் போட்டு செய்ய போகிறேன். கத்தரிக்காய் நல்லா வதக்கிட்டு நல்லா பொன்கரில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் அதுக்கு உள்ளி பட்டர் உப்பு மிளகாயெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பயன் விடணும், நல்லா பயன் விடணும் கொஞ்சம் தலை.
Ja, mit Essen bezahlen.
So நல்லா பொன் கலரில் வதக்கியாச்சு. ஆ ஸோ இதுக்கு பாருங்கள், வெள்ளை வயன் விடணும். நல்லா வயன் விட்டுட்டு கொஞ்சம் ஓகே விட்டுட்டு கொஞ்சம் இந்த வைன் வைன் விட்டுட்டாலும் அந்த வைன் அல்கோஹால் போகும் வரைக்கும் அதை ஒரு வதக்கி போட்டு பாருங்க. ஸோ என்னடா ரெண்டு கையாலும் தூக்குறான்னு இல்லை, அது பெரிய சட்டி, அதால். ஓகே, இது என்னோட வேலை செய்கிற ஆட்கள் தான் சாப்பாடு. ஓகே பாருங்க. ஸோ இதுக்கு இப்போ என்ன செய்வோம் என்றால் சோஸ் எல்லாம் விட்டாச்சு. நூடுல்ஸ் பாருங்க எப்படி இருக்கண்டு. ஒரு புழு நூடுல்ஸ். இது எங்கட காட்டில் இல்லை, இதெல்லாம் வேலையாக்களுக்கா முதலாளி கொண்டு வந்தது. ஸோ நூடுல்ஸ் முடிஞ்சது பாருங்க எப்படி இருக்கண்டு. ஓகே, நல்லா வடிவாக வந்திருக்கு. சோஸ் எல்லாம் வந்த மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் பர்மசான கேஸை கொஞ்சம் போடுவோம். பர்மசான இத்தாலி கேஸை அதை கொஞ்சம் போடுவோம். இது பாருங்க, அதை போட்டால் கொஞ்சம் ருசியாக வரும். சரியா, இன்னும் கொஞ்சம் போடுவோம். ரெண்டாவது மூன்று பேருக்கு சாப்பாடு செய்கிறேன்னு அதால் கொஞ்சம் காணாது. ஓகே, ஸோ கொஞ்சம் தடிப்பாக வர விட்டுட்டு. ஓகே சும்மா
<laughs>
ஓகே, எப்படி இருக்கு பாருங்க. ஸோ சாப்பாடு ரெடி பாருங்க எப்படி இருக்காண்டு. ஓகே, கொஞ்சம் மிளகு போடுவோம். ஸோ சோஸ் சோஸ் நல்லா தடிப்பாக வருது. ஓகே பாருங்க. ஓகே, சோஸ் நல்லா லாக்காக வந்தாப்பில். ஓகே, சாப்பாடு முடிஞ்சு கொண்டு வந்துட்டு இனி எடுப்போம் சாப்பாட்டை.
Mayonnaise frisch.
ஓகே, சாப்பாடு முடிஞ்சுது. ஓகே பாருங்க சாப்பாடு.
Ey, das ist wie Spaghetti gekommen.
Mach nicht so viel, weil der Video ist später.
Ja, ja. Raus.
Kannst ausmachen.